எப்படி வேர்ல்டு கப் கிரிக்கெட் நடக்கிறது போல கால்பந்து போட்டியும் உலக அளவில் நடக்கும். அதற்கு ஃபிஃபா வேர்ல்டு கப் என்று சொல்லுகிறார்கள். இதில் அர்ஜென்டினா தேசத்திற்காக நல்ல விளையாட்டு வீரர்களை எழுப்புவதற்கு அங்கிருக்கிற கால்பந்து குழு அங்கிருக்கிற லோக்கல் ஸ்டேடியத்தில் போய் திறமைசாலிகளை ஒளித்திருந்து கவனித்து அவர்களை தெரிந்து கொள்வது வழக்கம். அப்படி மறைந்திருந்து அர்ஜென்டினா தேசத்துக்காக விளையாட வைப்பதற்கு திறமைசாலிகளை அவர்களுக்கு தெரியாமல் மறைந்திருந்து பார்ப்பார்கள். அப்படி பார்த்து கொண்டிருந்த போது யாரையும் தெரிந்தெடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் அவர்களுக்கு வரவில்லை. அந்த கால்பந்து மைதானத்தை விட்டு அவர்கள் வெளியிலே வரும்போது ஒரு குள்ளமான ஒரு நபர் தன் கைகளிலும் கால்களிலும், இங்க கவனிங்க, தன் கைகளிலும் கால்களிலும் பேண்டேஜ்களை போட்டுக்கொண்டு ஒரு குட்டி பந்தை வைத்துக் கொண்டு ஒரு ஒரு ஐந்தடி தூரத்திலே அவன் தகப்பன் நின்று கொண்டு ரெண்டு பேரும் விளையாடி கொண்டிருந்தார்களாம். இந்த வெளியே வந்த பயிற்சியாளர்கள் அந்த சிறு பையனால் ஈர்க்கப்பட்டார்கள். They were attracted by that small boy. உடனே அவனிடத்தில் வந்து கேட்டார்கள், உனக்கு ஃபுட்பால் விளையாட விருப்பம் இருக்கிறதா என்று. உடனே அவன் தகப்பன் சொன்னார், இல்ல இல்ல, அவனுக்கு மயோபதி என்கிற வியாதி இருக்கிறது, எலும்புகள் பொடியக்கூடிய வியாதி இருக்கிறது, அவன் விளையாடுவதற்கு தகுதியற்றவன், அவனுக்காக மில்லியன் கணக்கில் பணம் செலவு பண்ணிதான் அவனை நாங்கள் உயிரோட வைத்திருக்கிறோம், அவன் விருப்பத்தை வீணடிக்க கூடாதே என்று சொல்லி நான் சும்மா நாள் அவன் கூட விளையாடுறேன்னு சொன்ன போது அந்த பயிற்சியாளர்கள் சொன்னார்களா, இல்ல, இவங்கிட்ட ஏதோ ஒன்றை நாங்கள் பார்க்கிறோம். உடனே அவன்கிட்ட கேட்டா, நீ விரும்புறியா நீ கேட்ட போது அந்த சிறு பையன் சொன்னானா, எஸ் ஐ ஆம் வில்லிங் என்று அர்ஜென்டினா தேசத்தில் ஒரு சிறு பையன் சொன்னான். அவனை கூட்டிக் கொண்டு போனார்கள். அவனை வருஷங்களாய் அந்த ஃபுட்பால் கிளப் அவனை படிக்க வைத்தது, அவனுக்கு வேண்டிய மருத்துவத்தை கொடுத்தது. பின்னாட்களிலே அவன்தான் அர்ஜென்டினா தேசத்தினுடைய நட்சத்திர கால்பந்து வீரன் Lionel Messi. இன்றைக்கு உலகத்தால் அறியப்படுகிறவன். உங்களுக்கு தெரியுமா, ஒரு மனுஷன் வியாதியஸ்தன், எலும்புகள் பொடியக்கூடிய வியாதி உள்ளவன். ஆனால் அந்த தேசத்தினுடைய கால்பந்து குழு அவர்கள் மேல் ஒரு இரக்கத்தை கண்டபடியினால் அவனை கையில் எடுத்தது. நான் உங்களை பார்த்து சொல்றேன், திறமைகளை தாண்டி, பணத்தை தாண்டி, படிப்பை தாண்டி இரக்கம் பேசப்படுமானால் உன் பிள்ளைகளை தேடி ராஜாக்கள் வருவார்கள். புரிஞ்சவங்க மட்டும் கைகளை தட்டுங்க. குடவல் கமன தியந்தரவலவ, தகுதி இல்லாத உன்னை தேடி ராஜாக்கள். எஸ், கை தட்டுங்க. வேடிக்கை பார்க்கிறவங்க வேடிக்கை பார்க்கட்டும். ம் கந்துராபா. நல்ல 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 கைகளை தட்டுங்க. எனக்கு வசதி இல்லை, எனக்கு பணம் இல்லை, எனக்கு சொத்து இல்லை, வேண்டாம். தேவனுடைய இரக்கம் இருக்குமானா, தேவனுடைய சித்தம் இருக்குமானா, கைகளை தட்டும் போது ஒரு புதிய அபிஷேகத்தை, ஒரு புதிய கிருபை அநேகர் மேல.